லாஸ்ட்டு பன்னெண்டு பேப்பர் எழுதி உடனே ஸ்பாட்லேயே கிளியர் பண்ணிட்டேன்.
பார்த்துக்கோங்க, யாருன்னா பன்னெண்டு அரியர் வச்சு கிளியர் பண்ணிருப்பீங்களா? மட்டும் கிளியர் பண்ணியிருக்காங்க.
தப்பாக சொன்னால் என்ன பண்ணுறது?
ஆ, எனக்கு ஒரு கொட்டு.
கொட்டு இல்லை பின்னாடி ஆளாக உங்களுக்கு தெரியும். இது ஒரு எடுத்து ஒரே அடி. ஐயோ ரெண்டாயிரம் இரு
இன்னும் ரெண்டாயிரத்துக்கு டென்த்து மார்க்கே ஐநூறு தான். அடி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் போற.
இல்லை ரெண்டாயிரத்தி அஞ்சில் டென்த்து படித்தேன். அப்போ வந்து முந்நூற்றி பதின முந்நூற்றி பதினஞ்சு மார்க்.
ஓ ஓ முந்நூற்றி பதினஞ்சு. Hello friends, welcome back our channel.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா Q and A video தான்.
Q and A, question and answer. அதை நாங்களே கொஸ்டின் கேட்டு நாங்களே ஆன்சர் பண்ணுவோம்.
ஆமாம், நீங்கள் எந்த கேள்வி கேட்க மாட்டீங்க, இந்த வீடியோவும் போடுன்னு சொல்ல மாட்டீங்க. நான் பட்டு
எங்களுக்கு கண்டென்ட் வேணும்ல, அதெல்லாம் நாங்களே அந்த வீடியோவா போடுவோம்.
பட்டு நான் கேள்வி கேட்பேன், அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க. அவங்க என்ன கேள்வி கேட்பாங்க, நான் பதில் சொல்லிக்குவேன்.
ஆமா, பதில் சொல்லுவாங்க.
வீடியோ போட்டு ரெண்டு வருஷம் ஆகுது. ஒரு ஒரு வீடியோவுக்கு ரெண்டு கமெண்ட்டு மூணு கமெண்ட்டு தான் வருது. பார்க்குறீங்களே ஒரு பத்து கமெண்ட்டு பாஞ்சு கமெண்ட்டு ஏதாவது கழுவி கழுவியாவது ஊற்றுங்களா? அதுக்காக நாங்கள் சரி இந்த மாதிரிலாம் கேட்க
ஃப்ரெண்ட்ஸ், அப்படிலாம் இல்லை, அவங்க சும்மா விளையாடுறாங்க. நாங்கள் சேன் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் வரப்போகுது.
அப்படிலாம் இல்லை, அதான் உண்மை.
Next month July twenty four வந்தால் ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது.
ரெண்டு வருஷம்.
ஸோ இந்த ரெண்டு வருஷத்தில் நாங்கள் ஒரு தடவை கூட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பண்ணதில்லை, நீங்களும் கேட்டதில்லை.
ஆமாம், அவங்க ஏதாவது கேள்வி கேட்டால் தானே அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியும். அதுதான் கொஸ்டின் ஆன்சர்.
ஆமாம், இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. நிறைய எல்லா வீடியோலேயும் ஒரு ஒரு கமெண்ட் ரெண்டு ரெண்டு கமெண்ட்லேயும் ஒருத்தர் ஒருத்தவங்க கொஸ்டின் கேட்டிருப்பீங்க. ஸோ நாங்கள் எப்படின்னா ரிப்ளை கமெண்ட் செக்ஷனில் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் அதுக்கான ஆன்சர் வந்து நாங்கள் பண்ணியிருப்போம். பட் இப்பயும் கேட்டுட்டு இருக்காங்க, அக்கா நீங்கள் என்ன ஊர், அண்ணா என்ன ஊருன்னு சொல்லிட்டு இப்பயும் இந்த லாஸ்ட் வீடியோலையும் கேட்குறாங்க.
ம்
ஸோ அதனால ஒட்டு மொத்தமாக ஏ கேட்டிருக்காங்க பட்டு சி லூசே.
எங்கே கேட்டாங்க எங்கே கேட்டாங்க அது கேட்டு பத்து மாதம் பாஞ்சு ஏழு மாதம் ஆகுது.
ஏய் சீரியஸாக இப்போ லாஸ்ட்டாக போன வீடியோவில் கேட்டாங்க, அக்கா நீங்கள் என்ன ஊருன்னு சொல்லிட்டு.
கேட்டாங்க தான்.
ஆ
நம்ம போடுற ஒரு வீடியோவில் ஒரு கமெண்ட் ரெண்டு கமெண்ட் தான் வருது.
அப்படிலாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் அதான் உண்மை ஃப்ரெண்ட்ஸ்.
இருப்பட்டே
இருப்பட்டு நீ இருப்பட்டு.
கபடி உண்மையாவே வந்து நிறைய பேர் கொஸ்டின்லாம் கேட்பீங்க. ஆனா
நிறைய பேர்லாம் இல்லை, ரெண்டு பேர் ஒரு பேர் தான் பொய் சொல்றாங்க.
அப்படிலாம் இல்லை. இப்ப இப்ப நீங்க நீங்க என்னென்னலாம் மனசுல நினைப்பீங்க கேப்,
அதுதான் உண்மை. ஆ இது வேணா ஓகே, நீங்க ஏதாவது மனசுல நினைப்பீங்க, இவங்க ரெண்டு பேரும் வீடியோ போடுறாங்க, சரி நம்ம பார்க்கணும் பார்க்குறோம்.
அத நான் இப்ப கே கேக்குறேன். இரு, நிறைய யூடியூப் நிறைய சேனல்ல பார்த்துருக்கோம். நீங்க மோஸ்ட் ஆஃப் என்ன கொஸ்டின் கேட்பீங்க? நீங்க என்ன ஊரு, என்ன படிக்கிறீங்க, என்ன ஏஜ், அதுதான் கேட்பீங்க.
ஆமா.
அது நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எங்களுக்கு தெரியும் முன்னாடி. அதான் இப்போ வந்து இப்போ நான் தான் வந்து சப்ஸ்கிரைபர், இப்போ நான் தான் கேட்க போறேன்,
ஆ ஆ ஆ என்ன கேளு என்ன கேளு.
ஓகேவா?
ஆ அதுக்கே இப்படி விட்ற இப்படி விட்ற.
ம், இப்போ நான் ஓகே. இப்போ
கேளு கேளு.
இது எதுக்கு வச்சிருக்கேன் தெரியுமா? உன்னை அடிக்கிறதுக்கு தான் வச்சிருக்கேன் இதை.
ஓ, நான் கொஸ்டின் நீ என்னை கொஸ்டின் கேட்டால் நான் தப்பாக ஆன்சர் பண்ணிட்டேனாக்கா அடியா?
ஆமா ஆமா. இப்போ வந்து ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் பட்டு தான் ஆன்சர் பண்ண போறாங்க.
ம் ம்
சரியா ஆன்சர் பண்ணலன்னா இந்த பாலாலே அடி. இது இந்த பால் யார் சூஸ் பண்ணிருக்கேன் தெரியுமா?
இது கேம் இல்லை, இது Question Answer இதான் இது.
இது க இரு வர. ஆமா, இந்த இது வந்து கல் மாதிரி இருக்கு, அடி பலமா விழும்.
ம்
சரியா?
ம் நான் உங்ககிட்ட கேட்குற கேள்விக்கு நீ பதில் தப்பாக சொன்ன என்ன பண்ணுறது?
ஒழுங்கா ஆன்சர் பண்ணணும் சப்ஸ்கிரைபருக்கு, இல்லைன்னா கோச்சுப்பாங்க. ஆ, எனக்கு ஒரு கொட்டு.
கொட்டு இல்லை, பின்னாடி ஆளா உங்களுக்கு தெரியும். ஒரு எடுத்து ஒரே அடி. ஐயோ வலிக்குதுடி. ஆ கேள்வி கேளு.
சரி, ஓகே. இப்போ நான் ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
நீ ஆரம்பிக்கிறாயா இல்லை நான் ஆரம்பிக்கட்டு?
இல்ல இல்ல, நானே ஆரம்பிக்கிறேன்.
கேள்விதான் கேட்க தெரியும்.
சப்ஸ்கிரைபருக்கு கோச்சுப்பாங்க, ஒழுங்கா ஆன்சர் பண்ணலாம்.
ஆ சரிங்க.
சரியா? ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
ஆ ஸ்டார்ட்.
நீ
புர்.
நீ டென்த்ல என்ன மார்க் எடுத்த?
ஐயோ திடீர்னு கேட்டேன். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
இன்னும் ரெண்டாயிரத்துக்கு டென்த் மார்க்கே ஐநூறு தான்.
ரெண்டாயிரம் இரு
அடி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் போற.
இல்லை ரெண்டாயிரத்தி அஞ்சில் டென்த்து படித்தேன். அப்போ வந்து முந்நூற்றி பதின முந்நூற்றி பதினஞ்சு மார்க்கு.
ஓ ஓ முந்நூற்றி பதினஞ்சு எடுத்து பட்டு வந்து நான் கேட்காத கொஸ்டினுக்கு சேர்த்து ஆன்சர் பண்றாங்க.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி அஞ்சா ஃப்ரெண்ட்ஸ்?
ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல பட்டு வந்து டென்த்து கம்ப்ளீட் பண்ணாங்களாம்.
ஆமாம்,
ஓகே, டுவெல்த்தில் என்ன மார்க்கு?
டுவெல்த்தில் ஆறுநூற்றி எழுபத்தி ஏழு.
இவ்வளோ மார்க் எடுத்துட்டியா? மொத்தமாகவே ஆறுநூறுக்கு தானே மார்க்கு?
அப்போல்லாம் ஆயிரத்தி இரநூறுக்கு தான் மார்க்கு.
ஓ, அப்போ ஆயிரத்தி இரநூறா? நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
பட் நீங்கள் கேட்காத கொஸ்டின் கொஸ்டினுக்குலாம் நான் வந்து கொஸ்டின் கேட்பேன், பட்டு ஆன்சர் பண்ணுறாங்க. அப்போ இத்தனை நீங்கள் வந்து
சரி சரி சரி, இப்போ நான் உண்மையை சொல்லிட்டேன்.
ம்
டென்த்தில் நீ என்ன மார்க் எடுத்த? உண்மையை சொல்லணும்.
தெரியலையே, எனக்கு ஞாபகம் இல்லை.
பொய் ஏன்னா இவ கம்மியான மார்க்கு, அதனால தெரியல.
ஆமா, இரு இரநூத்தி நான் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தான் எடுத்தேன். ஆமா, நான் ஆனால் தமிழ் சப்ஜெக்ட்ல தொண்ணூத்தாறு மார்க் எடுத்தேன்.
இரநூத்தி எழுபத்தி ரெண்டு மார்க்கு. இதெல்லாம் எவனா ஃபெயில் ஆனா வச்சுக்கோ, தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு அருகதையே இல்லை. நான் டென்த்தில் பாஸ் ஆகிட்டேன், முந்நூற்றி பதினஞ்சு மார்க்கு.
ஓகே, ஆ ஓகே. அப்போ நான் என்ன ஃபெயில் ஆயிடுறா?
டுவெல்த்தில் டுவெல்த்தில் மா பா பாஸ் ஆகிட்டேன், அறுநூற்றி எழுபத்தி ஏழு மார்க்கு.
என்ன டுவெல்த்தில் நீ கேட்காத.
நீ டிப்ளமா படிச்ச, ஓகே.
என் டிப்ளமால என்ன மார்க்குன்னு கேளு.
என்ன பர்ஸ் ஆ என்ன பர்சன்டேஜ்?
அதுடா அந்த கம்மியான மார்க் மட்டும் கேட்பா, அதிகமா இருக்கிறதெல்லாம் கேட்க மாட்டியா?
ஆ சரி, என்ன பர்சன்டேஜ் எடுத்த?
நான் eighty five percentage.
Eighty five percentage.
ஆமா,
டென்த்தில் கம்மியான மார்க்கு, டிப்ளமாவில் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்.
அது ஆமா, டென்த்தில் நான் வந்து விளையாட்டு பிள்ளையா இருந்தா படிக்கல.
ம்
காலேஜ் போனோடனே கொஞ்சம் எனக்கு அறிவு வளர்ந்துச்சு, படிக்கணுன்ட்டு அப்புறம் நான் படித்தேன்.
அறிவு வளர்ந்துட்டா? எத்தனை?
எத்தனை போடலாம் கேட்காத. இது மாதிரி இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு அந்த பால் வச்சிருக்கேன். அறிவு வளர்ந்துச்சு சொன்னோடனே எத்தனை பழம் வளர்ந்துச்சா?
சரி ஓகே. அப்புறம் நீ காலேஜ் எங்கே படிச்சீங்க?
நான் காலேஜ் வந்து மண்ணாடிப்பட்டில் படித்தேன், பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி.
அப்போ என்ன பட்டுன்ற, அப்புறம் மண்ணாடி பட்டுன்ற, யார் தான் பட்டு?
லூசு, அது ஊர் பேர், அது மண்ணாடிப்பட்டுன்றது.
பாண்டிச்சேரியா? சரி ஓகே. நான் என்ன கேளு, என்ன கேளு,
உன் தெரியும் மோஸ்ட் ஆஃப் எல்லாருக்கும் அரவிந்தர்ல தான் படிச்சது தானே?
நீ தானே கேட்கணும் கேள்விய.
ஆமா, நீ எங்க படிச்ச காலேஜ்?
நான் நான் எங்கே படித்தேன்? நான் காலேஜ் வந்து சேதராப்பட்டில் அரவிந்தர் காலேஜில் படித்தேன்.
சேதராப்பட்டு பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியா?
பாண்டிச்சேரி திருவள்ளூர் யூனிவர்சிட்டி அது.
ம்
ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் படித்தேன்.
பதினொன்னுலேயே பட்டு வந்து காலேஜ் முடிச்சிட்டாங்களா? நான் வந்து பதினஞ்சில் டிப்ளமோ முடித்தேன் வித் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ம்
நான் தர லோக்கல் செகண்ட் கிளாஸு, ஃபர்ஸ்ட் கிளாஸில் செகண்ட் கிளாஸில் பாஸு.
செகண்ட் கிளாஸ் மட்டும் இரு, செகண்ட் கிளாஸ்னா குறைஞ்சதெல்லாம் கிடையாது.
ஆனால் அரியர் இல்லாமல் கரண்ட்லேயே வெளில வந்துட்டேன்.
இரு இரு, இதுல மெயினே அரியர் வச்சது சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ், பட்டு வந்து எவ்வளோ அரியர் வச்சாங்க தெரியுமா?
ஆ, ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
ஆனா இப்படின்றது அட் டைம்ல கிளியர் பண்ண சொல்லு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா ஃப செகண்ட் செமஸ்டரில் பிஸ்னஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது.
ம்
எனக்கு ஒன்றுமே வரவே வராது.
அது அது ஃபுல்லாக மேத்தமேட்டிக்ஸா பட்டு?
கடைசி செமஸ்டர் ஆறு செம ஆமாம் ஆறாவது செமஸ்டர் வரைக்கும் என்னை ஈர்த்து பிடிச்சிருந்தது.
ம்
அதுக்கப்புறம் அஞ்சாவது செமஸ்டர் என்னை ஏதவே விடல காலேஜில் இருக்கிற அதி அதிகாரிலாம். என்ன என்னென்னா நான் வந்து காலையில் கட்டு அடிச்சுட்டு பசங்களாம் அராத்துலாம் பண்ணாங்க பாரு, எல்லா பழியும் ஏமாத்தி போட்டாங்களா.
அப்புறம் நான் எப்படிதான் எழுதுனத?
அஞ்சாவது செமஸ்டர் எழுத விடலையா, ஆறாவது செமஸ்டர் பன்னெண்டு பேப்பரு.
நீங்க நினைக்கிற மாதிரி கட் அடிச்சிட்டாங்கன்னா என்ன லவ் பண்ண, நான் அப்பெல்லாம் என்னை பட்டு லவ்வே பண்ணல. ஏன் கட் அடிச்சு நீ ஒழுங்கா இப்போ சொல்லு.
ஆமாம் ஆமாம். ஏன் கட் வேறு பொண்ணு சைட் அடிச்சிருக்கலாம், சைட் அடித்தேன் சைட் அடித்தேன்.
வேற ஏதாவது பொண்ணு சைட் அடிச்சியா? ஆ லவ் சைட் அடிச்சிருக்கலாம். ஆ
அப்புறம் வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸு கூட அப்படியே பொட்டானிக்கல் கார்டன் தான் நாங்கள் போய் ஜாலியாக எல்லாம் சுற்றிங்கன்ட்டு.
எந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட?
நாங்கள் கிளாஸில் மூணு ராஜசேகர் இருக்கிறோம். நான் வந்து வழுதாவூர், நான் வழுதாவூர், இன்னொரு ராஜசேகர் வந்து காட்டேரி குப்பம், இன்னொரு ராஜசேகர் வந்து நாராயணபுரம்.
ஓ, பாய் ஃப்ரெண்டு. ஓகே ஓகே. எந்த கிளாஸ்லயே ஒரே பேர்ல மூணு பேர் இருப்பாங்களா? இவங்க கிளாஸ்ல மட்டும்தான் அப்படியா?
அது நாங்கள் மூணு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு.
மூணு ராஜேஷருக்கும் என்ன இனிஷியல்?
கூட நான் வந்து எஸ்ஸு, ஒருத்தன் வந்து வி, ஒருத்தன் ஆறு, அப்புறம் கூட ஒருத்தன் வந்து இளங்கோ ரெட்டியாக இருப்பான் சேதராப்பட்டு. அவன் தான். நாங்கள் நாலு பேர் தான் திக் ஃப்ரெண்ட்ஸு.
அப்ப பாருங்க, அவ்வளோ அரியர் வச்சு எப்படி கிளியர் பண்ண
லாஸ்ட்டு பன்னெண்டு பேப்பர் எழுதி உடனே ஸ்பாட்லேயே கிளியர் பண்ணிட்டேன்.
பாத்துக்கோங்க. யாருன்னு பன்னெண்டு அரியர் வச்சு கிளியர் பண்ணிருப்பீங்களா? மட்டும் கிளியர் பண்ணிருக்காங்க.
அப்புறம் காலேஜ் லைஃப்லாம் முடிஞ்சிச்சு.
ஓகே
பட்டும் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜோடு முடிச்சுட்டு வந்துட்டாங்க.
சரி, ஓகே. உன் டேட் ஆஃப் பர்த்னா
Date of birth twenty nine eleven. O date of birth என்னங்க?
கரெக்டா சொல்லு.
Twenty nine eleven nineteen ninety.
Okay, மாசம்லாம் சொல்லலாம்.
உங்கள் டேட் ஆஃப் பர்த் அதான் சொன் twenty nine eleven.
November November twenty nine. ஓகேவா?
உங்கள் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
October one
அப்புறம் இயர் சொல்லு.
ninety six.
எனக்கு எனக்கு எனக்கும் பட்டுக்கும் ஆறு வயசு டிஃப்ரெண்ட்.
ஏஜ்லாம் நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. பட்டி ஆறு வயசு டிஃப்ரெண்ட்டு. நான் வந்து நைன்டி சிக்ஸ், பட்டு வந்து நைன்ட்டி. நீங்களே ஏஜ் வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. யார் கரெக்டான ஏஜ் வந்து சொல்கிறீங்கன்னு பார்ப்போம்.
எங்களுக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது. நாலு வருஷத்தில் இந்த ரெண்டு வருஷமாக வீடியோ போடுறோம். எங்களுக்கு கூட வந்து அம்மா தான் சப்போர்ட்டாக எங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கும்.
அம்மா தான் ஃபுல். இப்போ கூட அம்மா தான் கேமரா மேனு.
ஆமாம், எங்கள் கூட
அம்மா பின்னாடி ஐயோ எப்படா பிடிப்பீங்க கையை மைண்ட் வைஸ்.
அம்மா தான் வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆமா, அம்மா தான் ஃபுல் சப்போர்ட்.
அம்மா அம் அம்மா தான் வந்து வீடியோ வந்து பேச சொல்லுவான்.
கேமராமேன் அம்மா தான். ஆமா,
நான் மசாலா போடுறேன், அவ்வளோதான். அவங்க கொஞ்சம் வயசாகிடுச்சுல, தெரியாது. அம்மா தான்.
இரு, அம்மா கை வலிக்குது, ஈத்திட்டே போவாது. அடுத்த கொஸ்டின் நான் கேட்குறேன் இரு.
அடுத்த கொஸ்டின்.
உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
என் கூட பிறந்தவங்க ஒரு அண்ணன் ஒரு அக்கா. உங்கள் கூட பிறந்தவங்க சொல்லுங்க.
நான் என்னோட சேர்த்து நாங்க மூணு பேரு, ரெண்டுமே அக்கா தங்கச்சி.
மூணு பொண்ணுங்க இவங்க வீட்டில்.
ஆமா, உங்க வீட்டுல யார் யாரெல்லாம் அக்கா தங்கச்சிங்க மூணுமே கேர்ள்ஸ் இல்ல மூணுமே பாய்ஸ் யார் யாருன்னா இருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பண்ணுங்க.
ஏன் ரெண்டு கேர்ள்ஸு ஒரு பாய்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ண மாட்டாங்களா?
ஓகே, ஆ சரி, ஓகே. ம்
அப்புறம் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. வத்சன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் ரெண்டு வருஷமாக வீடியோ போடுறோம். இதனாலேயே வந்து வீடியோ போடுறதுனால நீங்கள் எல்லோரும் கமெண்ட்ஸில் எங்களை கேள்வி கேட்கணும். அடுத்த Q and A கொஸ்டினில் எது வேணாலும் கேளுங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறோம். ஓகேவா? ஆ
சரி, அடுத்த கொஸ்டின் போலாமா?
ம்
உங்க அப்பா எங்க?
எங்கள் அப்பா எங்கேயாவது பண்ணிட்டு எங்கேயாவது இருப்பார்.
உங்க உங்க அப்பாவுக்கு என்ன சொந்த ஊரு?
எங்கள் அப்பா சொந்த ஊர் எடச்சேரியா. ஆனால் நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே நான் வந்து
ஏன்னா இந்த கொஸ்டின் கேட்டாங்க அவங்க, ஞாபகம் இருக்கா ஒரு வீடியோல?
ஆமாம் ஆமாம் கேட்டேன்.
அம்மா குயிலப்பாளையம்
ஆமாம், அப்பா எடச்சேரி, நீங்கள் எப்படி வழுதாவூருக்கு வந்தீங்க?
எப்படி நீங்க இங்க கேப்பீங்க? அதான் சொல்றேன் பின்னாடி சொல்லு.
பாயிண்ட்டு, இதுதான் பாயிண்ட்டு. எங்கள் அப்பாவோடைய அம்மா ஊர் வந்து வழுதாவூர். அதனால் எங்கள் அப்பாவோடைய அம்மா வந்து எடச்சேரியில் சண்டை போட்டுன்னு அவங்க அண்ணன் தம்பி வீட்டில் சண்டை போட்டுன்னு ஓடி வந்துச்சுங்க இங்கே. அவங்க தம்பி அவங்க அம்மா கூட இங்கே வந்துட்டா வந்து இங்கே வந்து அப்படியே எங்கள் அப்பாவெல்லாம் பெற்று போட்டு இங்கே செட்டில் ஆகிடுச்சு. இங்கே செட்டில் ஆகி நான்
அம்மா வந்து எப்படின்னா பொண்ணு வந்து கல அவங்க ஊர்லயே வறுப்பாங்க, புருஷன் ஊருக்கு தானே வந்தாகணும். அதனால அம்மா வந்து குயிலாப்பாளையத்துலேருந்து இங்கே வந்துட்டாங்க
ஆமாம் அம்மா எங்கள்
கல்யாணம் பண்ணினு.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு.
அப்பாவை கல்யாணம் பண்ணின்னு இங்கே வந்துட்டாங்க.
ஆமா.
நான் வந்து கடைக்குட்டி, மூணாவது பிள்ளை நான் பிறந்தேன். எனக்கு வாக்கப்பட்டது லக்ஷ்மி. எனக்கு வாக்கப்பட்டது லக்ஷ்மி.
ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பேர் வந்து லக்ஷ்மி, அதை சொல்லவே மறந்துட்டேன்.
ஆமாம், இவங்களுடைய உண்மையான சர்டிஃபிகேட் பேர் வந்து லக்ஷ்மி தான். நான் இவங்க வீட்லேயும் சரி நம்ம வீட்லேயும் சரி கிரின்னு தான் கூப்பிடுவோம். மோஸ்ட்லி நான் பட்டுன்னு தான் கூப்பிடுவேன்.
கிரி இல்ல கிரிஜா,
கிரி தான், கிரிஜா தான் நாங்கள். ஆனால் நான் பட்டுன்னு தான் கூப்பிடுவேன்.
கிரிதா இல்ல.
அம்மா கிரின்னு கூப்பிடுவாங்க. இவங்க அம்மா அப்பா கிரின்னு கூப்பிடுவாங்க.
சரி, அம்மா பேர் என்ன?
எங்கள் அம்மா பேர் முத்துலக்ஷ்மி. உங்கள் அம்மா பேர்?
அமுதா.
எங்கள் அப்பா பேர் செல்வராஜ். உங்கள் அப்பா பேர்?
ராமலிங்கம்.
அப்புறம்
ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சிச்சுல, எங்கள் அப்பா அம்மா பேர் சொல்லிட்டேன், அவங்க அப்பா அம்மா பேர் சொல்லிட்டேன். என் கூட பிறந்த சிஸ்டர் பேர் வந்து பாப்பா பேர் வனஜா, அக்கா பேர் வந்து உமா மகேஸ்வரி. உன் கூட பிறந்தவங்க பேர் சொல்லு.
என் அண்ணன் பேர் வந்து உமாபதி, எங்கள் அக்கா பேர் வந்து யுவராணி. மூணாவதாக நான் பிறந்த என் பேர் ராஜசேகர்.
இவனோட இன்டர்வியூ எடுக்கிறாங்க, செல்ஃப் இன்ட்ரோ கொடுங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் கேட்கலாமா?
கேளு.
என்ன படிச்சிருக்க நீ?
அதான் சொல்லிட்டேனே மறுபடியும் முதல்ல இருந்தா.
எப்ப?
அடி பாவி.
சரி திருப்பி சொல்லு.
காலேஜ் காலேஜ் வந்து நான் பிபிஏ படித்தேன்.
ம்
செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி வெளியில் வந்து நான் வந்து கம்பெனி ஐடி கம்பெனிக்கெலாம் போனேன். இப்போ வந்து ஹோட்டல் கடை தான் வச்சுக்கின்னு டர்ரு டர்ரு டர்ருன்னு கிண்டின்னு இருக்கிறேன்.
கிண்டுறாங்க. சரி, நான் எங்க படிச்சேன் கேட்கவே இல்லையே.
நீ இந்த மண்ணாடிப்பட்டு கிருஷ்ணா காலேஜில் படிச்ச, டிப்ளமா மருவத்தூர் காலேஜில் படித்த.
டிப்ளமோ நான் வந்து டிப்ளமோ வந்து மேல் மருவத்தூர், எல்லாருக்கும் தெரியாது அது, மோஸ்ட் ஆஃப் சில பேருக்கு தான் தெரியும். திண்டிவனத்தை தாண்டி இருக்குது, சென்னை ஒரு ஈசிஆரா ஈசிஆரில் இருக்குது மேல் மருவத்தூர்.
ம் ம்
அது வந்து பக்கா பக்கா சூப்பர் காலேஜ் அது.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த Q and Aவில் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் எவ்வளோ கமெண்ட் கேட்குறீங்களோ அடுத்த Q and A வீடியோவில் உங்களுக்கு பதிலாக வரும்.
ம்
இதோட நம்ம விளாகை முடிச்சிக்கலாம், ஓகேவா?
ஆமாம் ஆமாம். இன்னும் வந்து நெக்ஸ்ட் மந்த்துக்கு நெக்ஸ்ட் மந்த்ல வந்து எங்களுடைய ரிசப்ஷன் ஆனிவர்சரி வரும். அப்போ நாங்கள் நீங்கள் கொஸ்டின் கேட்டிங்கன்னா அப்போ நாங்கள் அதுக்கு தகுந்த ஆன்சர் பண்ணுவோம்.
ஓகே, இதோட இந்த விளாகை முடிச்சிக்கலாம். டாட்டா, பாய் பாய்.
பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.